Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5-6-2024 வைகாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மனதில் ஒரு விதமான புது சந்தோஷம், எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பழைய கடன்களை பைசல் செய்வதும் தொழில் நிமித்தமான முன்னேற்றமும் அசையாமசையா பொருள் சேர்க்கைக்கு உண்டான ஆனந்தமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் தீர்வது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு செலவுக்கு இன்று தயாராகி கொள்ளக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பதில் நீங்கள் சொல்லக்கூடிய நிலைமையில் இருப்பீர்கள். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் சொல்வதை தயவுசெய்து கேட்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மிக மிக கவனமாக கையாளக்கூடிய நாள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை. விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் வந்தால் அதற்காக கோபப்படுவதை தவிர்த்து கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒன்றை நிறைவேற்றி முயற்சித்து அதில் வெற்றி காண்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எல்லா விதத்திலும் ஏற்றம், செல்வாக்கு, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதிய முயற்சிக்காக பயணங்கள், தொலைதூர பயணங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் புது கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அச்சீவ்மெண்ட்டு, மற்றவர்கள் உங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு அது மாற்றத்தை ஏற்படுத்தும். நெஞ்சில் ஒரு படபடப்பு இல்லாமல் சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். வாழ்த்துக்கள் குவியக்கூடிய நல்ல நாளாக காணப்படுகிறது. தொழிலில் ப்ரமோஷன் தடைகள் நீண்ட நாட்களாக முயற்சித்து கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆனந்தத்தை தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகமான சூழ்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். தேவையில்லாதவர்களெல்லாம் வந்து ஆலோசனை சொல்லுவதை கோபப்படாமல் கேட்பது இன்றைக்கு மிக முக்கியம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு தடைகள் காணப்படலாம். உடனிருப்பவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிக்கு கோபப்படுவது சிக்கலாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஏற்றமான அமைப்பு. படபடப்பில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை. மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. சுபவரிய பிராப்தங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல்கள் திருப்பி அந்த சிக்கல்களின் ஆரம்பம் திடீரென்று அதிகரிக்கலாம். கோபப்படாதீர்கள். தேகாரோக்கியத்திற்கு உண்டான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் ஏற்றம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் சூழ்நிலை மாறும். குடும்பத்தில் மட்டும் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சிறிய சண்டை பெரிய மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறைவது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஆனால் அந்த முன்னேற்றம் பெரிய அளவுக்கு போற்றப்படக்கூடிய அமைப்பாக இல்லாமல் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தடைகளை ஏற்படுத்தும். எனவே குரு மந்திரங்களை உபசரிப்பது, குரு பிரார்த்தனை செய்து கொள்வது விசேஷமான அமைப்பாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் பொறுமை கையாள்வது நன்மை தரும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். படிப்பு சார்ந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பழக்க வழக்கத்தில் நீங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது மிக முக்கியம். அதே சமயம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபவிரயம், குடும்பத்தில் புது உறவுகளுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய கோபதாபம் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கோபதாபங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு பொறுமை காப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, ஜெயம், சத்ரு ஜெயம், புது பொறுப்பு, தொழிலில் ஏற்றம், அரசு துறை, அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான காலகட்டம். தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பதட்டம் குறைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அருமையான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.